அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. ஏனோ தெரியல, நம்ம இப்போ சொல்லக்கூடிய சில நிகழ்வுகள் நாம் ஆலயங்களுக்கு செல்லும்போது ஒரு சிலருக்கு மட்டும்தான் குறிப்பாக ஏற்படுகிறது. அது என்னன்னு கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்குங்க. உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரியான அனுபவங்கள் ஏதும் கிடைத்திருக்கிறதா அப்படிங்கிறத யோசித்து பார்த்தீங்கன்னா, உண்மையாலுமே நமக்குள்ளே இருக்கிற சக்தியை நம்ம உணர்ந்துக்காம தான் இருக்கோமோ அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமானது ஒவ்வொருத்தருக்குள்ளும் தோன்ற ஆரம்பித்து விடுகிறது. இப்போ ஆலயங்களுக்கு செல்லும் போது அங்கே இருக்கக்கூடிய அபரிவிதமான ஆற்றலின் காரணமாக அதை நம் உடல் வந்து உட்கிரகிக்கிறது. அப்படிங்கும்போது ஒரு சக்தி வலயம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், தெய்வ சக்தி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏதோ ஒரு அபரிவிதமான ஆற்றல் அங்கு நிறைந்திருப்பதன் காரணமாக நம்ம அங்கே நுழையும் போதே அந்த கோபுரத்துக்கிட்ட போகும்போதே உச்சியில் யாரோ ஓங்கி அடித்த மாதிரி ஒரு உணர்வு வந்து தோன்றும் சில பேருக்கு. ஆலயங்களுக்கு போய் கண்களில் நீர் வருவது அப்படிங்கிறது வேற, இந்த கோபுரத்துக்குள்ளே போகும்போதே உங்களை வரவேற்பது போல அது ஒரு விதமான உணர்வு. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை புரியாத ஒரு உணர்வானது ஏற்பட்டு தவிப்பு ஏற்படும். உள்ளே போய் இறைவனை காணப்போகின்றோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வானது ஏற்படும். அது ரொம்பவே சொல்ல முடியாத ஒரு இன்பத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வெறுப்பை அல்ல, இன்பத்தை கொடுக்கக்கூடியதாக அந்த உணர்வானது இருந்திருக்கும். அதையெல்லாம் தாண்டி நம்ம உள்ளே போகிறோம் அப்படிங்கும் போது அந்த பலிபீடத்தை எல்லாம் தாண்டி நம்ம இறைவன் அந்த சந்நிதியை நெருங்குகின்றோம் அப்படிங்கும் போதே ஒரு விதமான எதிர்பார்ப்பு, எப்போ போய் இறைவனை பார்க்க போகிறோம் அப்படிங்கிற எதிர்பார்ப்புடையே நம்ம போகிறோம். போனதுமே அந்த கருவறை கிட்டத்தில் போனதுமே யாரோ ஒரு ரொம்ப நெருக்கமான ஒருத்தரை பார்க்க வந்திருக்கோம், அதாவது ரொம்ப அன்பு வைத்திருந்தோம் அப்படின்னா அவங்களோட வருகைக்காக நம்ம ஏங்கி நிற்போம். பார்த்ததுமே கடைக்கண்களில் தண்ணி வரும். அந்த மாதிரி அந்த இறைவனோட தரிசனத்தை பார்த்ததுமே கடைக்கண்களில் தண்ணீர், அந்த கண்ணீரானது பொங்கி கொட்டும் அருவியாக. வீட்டிலேருந்து கிளம்பும்போது இறைவன்கிட்ட போய் அதை சொல்லி அழுகணும், இதை சொல்லி அழுகணும், அதை கேட்கணும், இதை கேட்கணும், அதுக்கு கைமாறா இதை செஞ்சிடலாம் அதை செஞ்சிடலாம், இப்படியெல்லாம் எண்ணிக்கொண்டு போன மனமானது ஆலயத்துக்கிட்ட அந்த கர்ப்ப கிரகத்துக்கிட்ட போனோமே எல்லாத்தையுமே மறந்துடுவோம், எல்லாத்தையுமே மறந்துடுவோம், எதுவுமே ஞாபகம் இருக்காது. இதை இறைவன்கிட்ட கேட்கணும், ஆ அந்த மூலவரை பார்த்ததுமே அப்படியே ஸ்தம்பிச்சு போய் என்ன கேட்கறது என்னன்னே தெரியாது, அப்படியே நிற்போம். அப்போ அந்த நேரத்தில் நம்மளுக்கு என்னதான் ஆகுது? ஏன்னா மனிதனுக்கு ஞாபகத்திறன் அதிகங்கிறாங்க, கணினியை விட ரொம்பவே செயல்திறன் வாய்ந்ததுங்கிறாங்க. ஆனால் அந்த கர்ப்ப கிரகத்துக்கிட்ட போனதுமே எல்லாத்தையும் மறந்துட்டு கண்களில் தண்ணி வர அப்படியே இறைவனோட அந்த அழகில் மயங்கி போய் நிற்கிறோமே, என்ன காரணம்?
நல்லா தெரிஞ்சுக்குங்க, நீங்கள் வெளியே இருக்கும்போது அந்த அகங்காரம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் அந்த இறைவனின் ஆலயத்திற்கு அந்த சன்னிதானத்திற்குள் நாம் நுழையும் பொழுதே அந்த பலிபீடத்துக்கிட்டே நம்மளோட அகங்காரமானது அழிந்து விடுகிறது, போயிடணும். உண்மையாலுமே அந்த பலிபீடத்தை தாண்டி நம்ம அந்த நான் என்ற கர்வத்தோடு உள்ளே போக முடியாது, போகக்கூடாது. அப்படியும் ஒரு சிலர் போகிறாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் இன்னும் பெரிய பகுதியை கடக்கவில்லை அப்படின்னு அர்த்தம். அப்படி உள்ளே போனதுமே அந்த அகங்காரம் அழிந்த நிலையில் நாம் இறைவனோட அந்த அழகை பார்க்கும் பொழுது நம்மையே மறந்து விடுகின்றோம், நம்மையே மறந்து விடுகின்றோம். அப்பா அம்மா ஒரு உரிமையாக கூப்பிடக்கூடிய தன்மையை அந்த இடத்துல போனதுமே பெற்றுவோம். கண்களில் தண்ணி தான் வரும், கை செயல்படாது, கால் செயல்படாது, அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நிற்கிற மாதிரியான ஒரு உணர்வானது அங்கே ஏற்படும் பாருங்க. இதை எத்தனை பேர் உணர்ந்திருப்போம் அப்படின்னு தெரியாது. ஆனால் உணர்ந்திருந்தோம்னா நான் சொல்கிறதோட அந்த இன்பம் அப்படிங்கிறது புரியும். இதை அனுபவித்தவங்களுக்கு நல்லா தெரியும். அப்படியே அந்த நபர்கள்கிட்ட, மற்ற நபர்கள்ட்ட அதை சொல்ல முடியாது. ஏன் அழுகிற அப்படின்னு கூட கேட்பாங்க. அது அழுகை அல்ல, ஆனந்தத்தின் உச்சமா அதுவும் தெரியல, துக்கமா கிடையாது, என்னன்னு தெரியாது. அந்த இறைவனோட அழகை பார்த்ததுமே என்னை மறந்த நிலையில கண்ணில் தண்ணி வருது அப்படிங்கிற அந்த ஒரு அற்புதமான அந்த ஒரு நிகழ்வு. இதை நம்ம யார்ட்டையுமே சொல்ல முடியாத நிகழ்வெல்லாம் நிகழ்ந்திருக்கிறதுனா நமக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்குன்னு தானே அர்த்தம். ஏதோ ஒரு சக்தியானது இருக்கிறது அப்படின்னு தானே அர்த்தம். ஏன்னா ஏதோ ஒன்று உள்ளே இருக்கும் பொழுதுதான், ஏதோ ஒரு அபரிவிதமான சக்தியை உணரும் பொழுதுதான் அது தன் செயல்பாட்டிற்கு வருகிறது. அது வரலும் அமைதியாக இருந்த ஏதோ ஒரு சக்தியானது அந்த ஆலயத்திற்குள் சென்றதுமே விழிப்பு நிலையை அடைகிறது. அதன் காரணமாக அது ஒரு ஒரு வினையை ஆற்றுகிறது அப்படின்னா ஏதோ ஒன்று உள்ளிருக்கிறது அல்லவா? இதுவரையிலும் நம்ம அதை உணர்ந்து கொள்ளவில்லை அப்படிங்கிறத தான் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அந்த ஆலயங்களில் போய் தியானிப்பவர்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், அது ஒரு சொர்க்கம் மாதிரி. அந்த இன்பத்தை வந்து யாராலும் பொன் பொருள் காசு கொடுக்கறதுனால கொடுக்க முடியாது. அந்த ஒரு நல்ல அதிர்வுகள் நிறைந்த இடை இடத்துல அமைதியாக உட்காந்து தியானிக்கும் போது, இறைவனை மட்டுமே சிந்தையில் நிறுத்தி தியானிக்கும் பொழுது அது ஒரு அற்புதமான நிகழ்வு. இதையெல்லாம் தாண்டி இயல்பாக நீங்கள் ஆலயத்துக்குள்ளே போகிறீங்க அப்படின்னா சில நிகழ்வுகள்லாம் நிகழும். ஒரு மங்களமான வாத்தியம், மங்கள வாத்தியம் இசைத்து கொண்டிருக்கும். நம்ம போகிறப்ப தான் கரெக்டாக நீங்கள் உள்ளே போகிறீங்க அப்படிங்கும்போது சில நேரங்களில் ஒரு பெரிய கொடுப்பனையெல்லாம் இருக்கும். நம்ம போனதுமே அந்த அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் முடிஞ்சு கரெக்டாக உங்களுக்கே காட்சி தர மாதிரி இறைவனுக்கு போட்டிருந்த திரையை விலக்கி அந்த தீபாராதனை காட்டுவாங்க பாருங்க. அதெல்லாம் ஆஹா, அது சொல்லிலடங்க முடியாது, அந்த வார்த்தைகளை சொல்லிலடங்க முடியாது. காத்திருப்பு அப்படிங்கிறது வேற, இறைவனுக்காக காத்திருப்பு. ஆனால் நீங்கள் வந்ததுமே உங்களை என் மகன் வந்திருக்கானா அப்படிங்கிற மாதிரி அந்த திரையை விளக்கிட்டு பார்க்குற மாதிரி, ஒரு தாய் எப்படி தன் குழந்தையை வந்து வீட்டு வாசலில் வந்து வரவேற்பாங்களோ அந்த மாதிரி நீங்கள் உள்ளே போகிறீங்க அப்படிங்கும் போதே அந்த ஸ்க்ரீனை நிறக்கி பார்க்குற மாதிரி இருக்கும். அதை என்னன்னு சொல்கிறது, அப்படி ஒரு சந்தோஷமான நிகழ்வாக இருக்கும்.
அந்த நேரத்தில் எல்லாம் நம்மை மறந்து நாம் அப்படியே அந்த ஆனந்தத்தில் திளைத்து கொண்டிருப்போம். அதே போல் இந்த கனி வழங்குதல், பூ வழங்குதல், இந்த மாதிரி சில நிகழ்வுகள் எல்லாம் இருக்கும். இப்போ வீட்டுக்கு வந்தவங்கள உபசரிப்போம் இல்லைங்களா? ஏதாச்சும் ஒரு பொருளை கொடுத்து விடுவோம், ஏதோ ஒரு அந்த உபசரிப்பு அப்படிங்கிற மாதிரி. இப்போ நம்ம ஆலயங்களுக்கு செல்கின்றோம் அப்படிங்கும்போது எதேர்ச்சியாக நம்ம தேங்காய் பழம் வாங்கியிருக்க மாட்டோம், பூ வாங்கியிருக்க மாட்டோம், போய் அப்பாவை பார்த்துட்டு வரலாம், அம்மாவை பார்த்துட்டு வரலாங்கிற மாதிரி ஆலயத்திற்கு போயிருக்கோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் அவங்கக்கிட்ட அவங்க சொல்கிறாங்க, இந்த இறைவனாகப்பட்டவர்கள் சொல்லி எதுவுமே இல்லைன்னா கூட உங்கள் கையில் கொண்டாந்து ஒரு பூவை கொடுக்கறதோ, எலும்புச்சம் பனி எலும்புச்சம்பழ கனியை கொடுக்கறதோ, இல்லை அபிஷேக பொருள் பிரசாதம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருளை வந்து இந்தப்பா வச்சுக்கோ அப்படின்னு கொடுப்பாங்க. அதெல்லாம் அது சொல்லவே முடியாதுங்க. அதெல்லாம் ஒரு சந்தோஷம். என்னடா சின்ன சின்ன ஆ சின்ன சின்ன விஷயம் இல்லை, இதை உணர்ந்தவங்களுக்கு தான் தெரியும். அந்த இடத்துல அப்படி ஒரு மகிழ்ச்சியானது ஏற்படும். இதையெல்லாம் நம்ம அனுபவிச்சிருக்கோமா ஆலயங்களுக்கு சென்று? இப்போ நம்ம உள்ளே போகும்போதே அந்த மங்கள ஓசையுடன் ஒரு உள்ள நுழையிறோம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லாம் நிகழ்கிறது. நிறைய ஆன்மீக பெரியவர்கள் அங்கே அமர்ந்து பேசி கொண்டு இருப்பதை காது கொடுத்து கேட்டோமேயானால் நிறைய அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. தேவையில்லாத பேச்சுகள் இல்லை. நிறைய aanmeegam சம்பந்தமாக, புராணங்கள் சம்பந்தமாக சில விஷயங்களை பற்றி உரையாடி கொண்டிருக்கிறார்கள். அப்படிங்கும்போது நீங்கள் என்ன கஷ்டம்னு நினச்சி போகிறீங்களோ அந்த கஷ்டத்துக்கான பதில் அங்கேருந்து கிடைக்கும். அப்படியும் இல்லையா, இறைவன் மனித ரூபேனா அப்படின்ட்டு ஆலயத்துக்குள்ளே நீங்கள் போகிறீங்க, ஒரு கஷ்டம்னு ஐயன்ட்ட அழுதுட்டு வரணும், அம்மாட்ட சொல்லி அழுகணும், என் கஷ்டம் தீரணும்னு அப்படின்னு நினச்சிட்டு போகிறோன்னா அசரீரியாக கேட்குறது ஒன்று. இன்னொன்று, ஏதாவது மனித ரூபத்தில் வந்து உனக்கு எதுவும் நடக்காது, நல்லா இருப்ப, போ, நல்லதாக முடியும் அப்படின்னு யாராச்சும் ஒருத்தங்க சம்மந்தம் இல்லாதவங்க வந்து பேசுவாங்க. அதே போல் நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்களோ அதுக்கான விடையை பக்கத்தில் இருக்கவங்க பேசி முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அது நம்ம காது கேட்கும், அதுதான் நடக்குமோ கூட. அப்படி இருக்கப்ப அதை பற்றி தெளிவாக தெரிந்து கொண்டவர்களுக்கு அந்த அனுபவமானது பெரிதாக ஒரு தெய்வ சக்தியை உணரக்கூடிய ஆற்றலை நம்முள் ஏற்படுத்தி கொடுக்கிறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். இதெல்லாம் எதை காட்டுது? நீங்கள் வைத்திருக்கின்ற உண்மையான அன்பை காட்டுகிறது. நீங்கள் இறைவனின் மீது வைத்திருக்கக்கூடிய உண்மையான அன்பை காட்டுகிறது. ஏன்னா ஒரு இடத்துல அன்பு நிறைந்திருக்கும் போது அந்த யார் மேலே அன்பு வைத்திருக்கிறோமோ அவங்க கூட ஒரு பிணைப்பு ஏற்பட்டுவிடும். அவங்க திட்டினாலும் எதிர்வினை ஆற்ற மாட்டோம், அவங்க கோச்சிக்கிட்டாலும் எதிர்வினை ஆற்ற மாட்டோம். அந்த மாதிரி நீங்கள் உண்மையான அன்பை வச்சிட்டிங்கன்னா இறைவன் எக்காரணத்தை கொண்டும் உங்களை விட்டு விலகுவதில்லை, உங்களோட ஒரு பிணைப்பிலே இருக்கிறார். அப்படிங்கும்போது இப்போ நம்ம சொன்னதை எல்லாத்தையுமே உங்களால் உணர்ந்திருக்க முடியும். உங்கள் வாழ்க்கையில் இதையெல்லாம் உணர்ந்தீங்களா அப்படின்னு கொஞ்சம் யோசித்து பாருங்கள். எந்தெந்த தருணத்தில் இதையெல்லாம் உணர்ந்தீங்க அப்படின்னு யோசித்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஆற்றலை உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும்.
அப்படிப்பட்ட அனுபவங்கள் உங்களுக்கு இருக்கா? யோசிச்சு பாருங்களேன். இருந்தால் மற்றவங்களோட பகிர்ந்துக்குங்க. அதாவது சில ஆன்மீக அனுபவங்களை வெளியே சொல்லக்கூடாது. ஆனால் ஒரு சந்தோஷமான நிகழ்வானது உங்களுக்குள்ளே இருக்குது அப்படிங்கும் போது அதை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளும் பொழுது கண்டிப்பாக அவங்களும் அது போல தேடலை எப்படி ஆரம்பிக்க வேண்டும் என்ற உத்வேகம் பெறுவார்கள். அதுபோல் இருக்கும் பொழுதுதான் இந்த சமுதாயமானது ஆன்மீக வாழ்க்கையில் ஈடுபடும் போது பிறருக்கு துன்பம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு வராது. எல்லோருமே உயிரினங்கள் தான், மனிதர்கள் என்று சொல்லவில்லை, எல்லாமே உயிரினங்கள் தான், இறைவனால் படைக்கப்பட்டவை. அதனால் எல்லோருமே சந்தோஷமாக இருக்கணும் இல்லையா? பெரும்பாலும் நம்மிடம் வந்து தெய்வ ஆற்றலானது இருக்கிறது அப்படிங்கும் போது உங்களுக்கு நல்லாவே தெரியும், எப்போதுமே ஒரு புத்துணர்வாக மற்றவர்கள் மீது அன்பு செலுத்தக்கூடியவர்களாக, கருணை உள்ளம் கூடியவர்களாக, பச்சாதாபம் மிக்கவர்களாக அந்த நபர்கள் இருப்பார்கள். எந்த ஒரு ஜீவனையும் வெறுக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருக்க மாட்டார்கள் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம் நம்மிடம் எந்த அளவுக்கு கடவுளுடைய அந்த அனுகிரகமானது இருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். செல்வ செழிப்புங்கிறது வேற. சிலர் வீட்டிலையெல்லாம் பணமே இருக்காது, ஆனால் சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்கெல்லாம் இறைவனுடைய பூரணமான அருளை பெற்றவர்கள் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ இருக்கின்ற அந்த ஆற்றலை நான் மேலும் மெருகேற்றிக் கொள்ள வேண்டும் அல்லது அதே போலவே நான் தொடர்ந்து இருந்திட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் தெளிவாக செய்ய வேண்டியது. சில பேர்த்துக்கு தியானம் செய்யக்கூடிய அந்த முறையானது தெரியும். அதனால் தொடர் தியானம் அப்படிங்கிறது காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு தியானம் செய்யறது அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆற்றலை தக்க வைத்து கொள்ளும் அல்லது இன்னும் மேலும் மெருகேற்றுவதற்கு அந்த பிரம்ம முகூர்த்த தியானமானது கண்டிப்பாக உதவும். அதுலேயும் குறிப்பாக அந்த நேரத்தில் விளக்கேற்றி அந்த விளக்கின் முன்பு அமர்ந்து நாம் தியானம் செய்யும் பொழுது கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல பலன்களை வாரி வழங்கும் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. முடிஞ்ச அளவுக்கு சாத்வீக உணவுகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது உடலில் அந்த இயற்கையில் நடக்கக்கூடிய சில விஷயங்களை உணர்ந்து கொள்வதற்கும் கடவுளின் அந்த அருளை உணர்ந்து கொள்வதற்குமான ஆற்றலானது கிடைக்கிறது. உணவு அப்படிங்கிறப்ப நான் வேறுபாட்டை சொல்ல வரல. இந்த உணவு சாத்வீக உணவுகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது மேலும் ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து நம்மளால் அந்த ஆன்மீகத்தில் ஒரு நிலையை அடைய முடியும் அப்படிங்கிறனால தான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது இருக்கிறது. அதே போல் தினமும் தினமும் ஏதாவது ஆன்மீகத்தில் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று தேடி தேடி கற்றுக்கொள்வது, சிறந்த முறையில் குருவை கண்டறிவது, அவரின் உபதேசங்களை கேட்பது ரொம்ப முக்கியமானது. இதுதான். அதாவது நம்ம சுயம்புவா எல்லாத்தையுமே கற்றுக்க முடியுமா அப்படின்னா இறைவனோட அருள் யாருக்காச்சும் ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்கு இருக்குது. அவங்கெல்லாம் முன் ஜென்மாக்களில் செய்த அந்த பயிற்சியின் காரணமாக, சித்தத்தில் பதிந்த பதிவுகளின் காரணமாக ஒரு சிலருக்கு அந்த மாதிரியான எண்ணங்கள் வருகிறது, அதனை தொடர்ந்து செல்கிறார்கள். ஆனால் அனைவருக்குமே அது சாத்தியமா அப்படிங்கும் போது ஒரு சரியான குரு இல்லாமல் நாம் பயணிப்பது அப்படிங்கிறது கண்ணை கட்டி கொண்டு காட்டில் ஓடுவதற்கு இணையானதாகும். அதனால் ஒரு சிறப்பான குரு அவருடைய பேச்சுகளை கேட்பதன் மூலமாக நாம் உண்மையை தெரிந்து கொள்ளலாம். குருவை தேர்ந்தெடுப்பதில் வந்துட்டு நிறைய ஒரு குழப்பங்கள் இருக்கலாம். அதனால் நிறைய பேர் பேசுகிறாங்க இல்லைங்களா? நிறைய குருமார்கள் வந்து தங்களுடைய அருளுரைகளை வழங்குகிறார்கள். அனைத்தையும் கேளுங்கள். அதிலிருந்து ஒவ்வொரு நல்ல கருத்துக்கள் உங்களுக்கு ஈர்க்கப்படும். அப்போ எல்லாத்தோட வாக்கியங்களிலிருந்தும் நீங்கள் ஒரு சேர எடுத்துக்கொள்ளும் பொழுது அதில் உள்ள உண்மையை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். இதை தெரிந்து கொண்டீர்கள் என்றால் உங்களுக்குள் இருக்கின்ற அந்த ஆற்றலானது அதிகரிக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். ரொம்ப முக்கியம், இந்த ஆன்மீக கருத்துக்களை வந்து தொடர்ந்து படிக்கணும். நமது முன்னோர்கள் அல்லது ஆன்றோர்கள் சான்றோர்கள் எழுதிய நிறைய புத்தகங்கள் இருக்கின்றன. அந்த புத்தகங்களை தொடர்ந்து படிப்பதன் மூலமாக கண்டிப்பாக நம்மால் நமக்குள் இருக்கக்கூடிய ஆற்றலை பெருக்கிக் கொள்ள முடியும். நிறைய நூல்கள் இருக்கிறது. தேவாரம், திருவாசகம், திருமந்திரம், இந்த மாதிரி எல்லா சமயங்களிலுமே தத்தம் புனித நூல்கள் இருக்கின்றன அல்லவா? அவை எல்லாம் தொடர்ந்து படித்து கொண்டிருக்கும் போது மனமானது அமைதி பெறுகிறது. அமைதி பெற்ற மனதில் இறைவனை காண முடியும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். முடிஞ்சா வாரத்திற்கு ஒரு முறை ஒரு பத்து பேருக்கு அன்னதானம் செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் கைகளால் அன்னதானம் செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். அது இன்னும் உங்களுக்குள் ஒரு தேடுதல் வேட்கையை உண்டாக்கும். போக போக உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதே போல ஆலய பிரவேசம் அப்படின்னு சொல்லக்கூடியது, முடிஞ்ச அளவுக்கு நம்ம நிறைய ஆலயங்களுக்கு சென்று அங்குள்ள மூர்த்தியை தரிசிக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய நிறைய ஆற்றல்களை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். ஒரு கோயிலுக்கு போகிறோம், எனக்கு ஒரு எண்ணமே இல்லை, நான் போய் சாமி மட்டும் கும்பிட்டு வந்தேன். இன்னொரு கோயிலுக்கு போகிறோம், அங்கே போய் என்னால் சாமி கும்பிடவே முடியல, ஒரே உடம்பு முழுவதும் ஒரு புல்லரிப்பு போல் இருந்தது, என்னால் அங்கே இருக்கக்கூடிய ஆற்றல்களை அதிக அளவு என்னால் உணர முடிந்தது அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி நமக்கு ஆற்றல் அதிகம் நம்மால் பெறக்கூடிய கோவில்களை தேடி தேடி செல்லும் பொழுது கண்டிப்பாக நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தெய்வ சக்தியை நிலைநிறுத்தி அல்லது அதிகரித்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் சித்தர் ஆலயங்களுக்கு செல்லுதல் அப்படிங்கிறது. சித்தர் ஆலயத்திற்கு சென்றால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, சித்தர்கள் பெரும்பாலும் வந்து யாருடைய கர்மாவையும் போக்குவது இல்லை. இறைவனோட அனுமதி இருந்தால் மட்டும்தான் அவர்களின் கஷ்டத்தை போக்குவதற்கு உதவி செய்கிறார்கள். இன்னொன்று, அந்த ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது கண்டிப்பாக அவர்களுடைய கருணை பார்வை கிடைக்கும் பொழுது இறைவனை உணரக்கூடிய அந்த வாய்ப்பை உங்களுக்கு அவர்கள் ஏற்படுத்தி தரலாம் தரலாம். அதனால தான் சொல்கிறது, சித்தர் ஆலயங்களுக்கு சென்று அங்கு அமைதியாக தியானத்தில் அமர்ந்திருப்பதன் காரணமாகவும் நம்மால் இறை ஆற்றலை உணர முடியும், இறை ஆற்றலை நம்முள் பெருக்கிக் கொள்ள முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இப்போ நம்மளுக்கு தெரிஞ்ச வகையில் பார்த்தீங்கன்னா கிரிவலம் அப்படின்ட்டு ஒரு விஷயத்த சொல்கிறோம் இல்லைங்களா? மலைகளை சுற்றி வருதல், அதுவும் பௌர்ணமி தினங்களில் வந்து சுற்றி வருவது அப்படிங்கிறது நமக்கு பெரிய அளவிலான ஒரு மாற்றத்தை உடலில் உண்டு பண்ணும் அந்த அதிர்வுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய ஆற்றலானது நமக்கு கிடைக்கப்பெறும். பெரும்பாலும் சித்த பெருமக்களும் பௌர்ணமி தினத்தில் வந்துட்டு மலைகளை கிரிவலம் வருவதாக ஒரு ஐதீகம் உள்ளதால் அவர்களுடன் இணைந்து நாமும் கிரிவலம் வரும் பொழுது கண்டிப்பாக அது நம்முள் இருக்கின்ற தெய்வ சக்தியை மேலும் அதிகரிப்பதாக இருக்குமே தவிர, பெரிய சக்தியை வழங்குவதாக இருக்குமே தவிர நம்மை எந்த நேரத்திலும் கீழ் கொண்டு செல்லாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆலய பிரவேசம் செய்கிறதா இருக்கட்டும், அன்னதானம் செய்வதாக இருக்கட்டும், உயிர்களின் மீது அன்பு செலுத்துவதாக இருக்கட்டும், புனித நூல்களை படிப்பதாக இருக்கட்டும், இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நாம் தொடர்ந்து செய்து கொண்டே வருகின்றோம், தியானம் செய்து கொண்டு வருகின்றோம். முறையாக குருவை பின்பற்றி அவர் கூறுகின்ற வார்த்தைகளுக்கு மதிப்பளித்து அவர் சொல்லுவற்றை தொடர்ந்து கடைபிடித்து வருகின்றோம். அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும். நம்ம உணவை பற்றி சொன்னோம். உணவு பெரிய மாற்றத்தை வாழ்க்கையில் உண்டு செய்து விடுமா அப்படின்னா கண்டிப்பாக உணவுகளுக்கென்று தன்மை இருக்கிறது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சமீப காலமாக நடக்கின்ற ஆராய்ச்சிகளில் தண்ணீருக்கு கூட நினைவாற்றல் உண்டு அப்படிங்கிறத நிரூபணம் செய்திருக்காங்க. நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா தண்ணீருக்கு ரொம்ப முக்கியத்துவம் தருவோம். இந்த முனிவர்கள் எல்லாம் வந்து தண்ணீரை தான் வச்சுருப்பாங்க. அது வரம் கொடுக்கறதா இருந்தாலும் சாபம் கொடுக்கறதா இருந்தாலும் அதை பயன்படுத்துகிற மாதிரி நிறைய காட்சிகளை நம்ம பார்த்துருப்போம், கேட்டிருப்போம். அன்னைக்கெல்லாம் எதுக்குன்னு தெரிஞ்சிருக்காது. இப்போ அறிவியல் பூர்வமாக அதையும் சொல்கிறாங்க, அதுக்கு நினைவாற்றல் உண்டு தண்ணிக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல தான் நம்ம சொல்கின்ற வார்த்தை மந்திரங்களை சொல்லும் பொழுது, இப்போ ஓம் நம சிவாயன்னு சொல்கிறோம், ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு மந்திரங்களுக்கென்று அதிர்வுகள் உண்டு. அந்த அதிர்வுகளை நம் உடலில் வந்துட்டு ஏற்படுத்தும் பொழுது அந்த அதிர்வுகளுக்கு ஏற்றால் போல பிரபஞ்சமும் இந்த உடலுக்கு வந்துட்டு எல்லா விஷயங்களையும் கொடுக்கிறது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதனால் இந்த மந்திர தியானம் அப்படிங்கிறது, மந்திர ஜபம் அப்படிங்கிறது தொடர்ந்து சொல்லும் பொழுது உடலில் அது ஒரு நேர்விதமான ஒரு கிளர்ச்சியையும் ஒரு ஆற்றலையும் அது உண்டாக்கிவிடும். அதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லா விதத்திலும் வெற்றி பெற்றவர்களாகவும் அல்லது நாம் பயணிக்கக்கூடிய அந்த ஆன்மீக வாழ்க்கையில் வந்து எந்த ஒரு தடையும் இல்லாமல் தொடர்ந்து பயணிப்பதற்கும் இந்த மாதிரியான பயிற்சிகளும் முயற்சிகளும் உதவும். ஏன்னா ஆன்மீகத்தில் ஒரு நிலையை அடைய வேண்டும் அப்படின்னா அந்த விழிப்புணர்வு அப்படிங்கிறது தான் கட்டாயமாக தேவை. விழிப்புணர்வு நிலை இல்லாதவர்கள் எந்த பூஜை எந்த புனஸ்காரங்கள் செய்தாலும் அதனால் எந்த பயனும் விளையப் போவதில்லை அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். விழிப்புணர்வு பெற்ற மனதால் மட்டுமே அறிவின் சுடரை உள்ளே காண முடியும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்கள் நண்பர்களோடையும் மறக்காமல் பகிர்ந்துக்குங்க, அவங்களும் பலனடையட்டும்.